பிறைநிலா செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் Safras Aboobakker. சர்வதேச மீலாத் தின நிகழ்வை சிறப்பிக்க கலேவெல எலமல்பொத்த பகுதியில் மீலாத் தின நிகழ்வொன்று இடம்பெற்றிருந்தது. கடந்த திங்கட்கிழமை மத்ரஸத்துல் கரீமியா பகுதி நேர மத்ரஸாவில் இந்நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மத்ரஸாவின் பிரதம முஅல்லிம் அல் ஹாஃபில் அல் ஆலிம் ஹலீம் சலாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக அல் ஹாஃபில் தாரிக் சலாமி கலந்து சிறப்பித்திருந்தார். மீலாத் தின சிறப்பு நிகழ்ச்சிகளாக மாணவர் நிகழ்ச்சிகள் பல இங்கே மேடையேற்றப்பட்டிருந்தன. பிரதேசத்தின் மத்ரஸா நிர்வாகம், மாணவர்களின் பெற்றோர்கள் இணைந்து இந்நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் அல் ஹாஃபில் அல் ஆலிம் ஆதில் மீசானி தெரிவித்திருந்தார். இதேவேளை நீண்ட காலத்தின் பின்னர் இந்த பிரதேசத்தில் நடந்த மிக முக்கிய நிகழ்வாக இந்நிகழ்வு வரவேற்பை பெற்றிருந்தமை விசேட அம்சமாகும். மத்ரஸத்துல் கரீமியா பகுதி நேர மத்ரஸா கடந்த 1.5 வருடங்களாக மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதில் கடந்த 10 மாதங்களுக்குள் 8 ஜுசுவை மாணவன் முகமது சஅத் என்பவரும் 7 ஜுசுவை முகமது ஹம்தான் என்பவரும் மனனம் செய்து முடித்துள்ளனர். சுமார் 40 மாணவர்கள் வரை கல்வி கற்கும் இந்த ஹிஃபுல் மத்ரஸா ஊர் மக்களினதும் நிர்வாகத்தினதும் முழுமையான ஒத்துழைப்புகளோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இது போன்ற உங்கள் பிரதேச செய்திகளையும் எமக்கு அனுப்பி வையுங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட பிறைநிலா மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.